TunePocket dot com. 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 TunePocket dot com.
Pocket dot com. Pocket dot com. Pocket dot com. Pocket dot com. Pocket dot com. Pocket dot com. Pocket dot com. Pocket dot com. Pocket dot com. Pocket dot com. Pocket dot com.
வேளாண் தொழில் என்பது இன்றைக்கு நேற்றல்ல. நம்முடைய மனித சமூகம் உருவான நாளில் இருந்து ஒரு பழமையான தொழில் இருக்கிறது என்று சொன்னால் அது வேளாண் தொழில். மனிதன் மனிதன் கற்காலத்தில் இருந்து மாறுகிற போது, மனித இனமாக உருவாகிற போது அவனுடைய அடிப்படை தொழில் வேட்டையாடுவதாகத்தான் இருந்தது. வேட்டையாடிதான் அவன் சாப்பிட வேண்டியது இருந்தது. வேட்டையாடுவதிலிருந்து என்றைக்கு மனிதன் விவசாயத்திற்கு மாறினானோ அந்த வேளாண் தொழிலுக்கு மாறிய காலகட்டம் தான் மனித இனத்தின் நாகரிகத்துடைய துவக்கம் வேளாண்மை தொழிலிருந்து தான் வந்திருக்கிறது. எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு பின்னால் கூட மனித இனம் மாறி மாறி வருகிற போது ஆ, அண்ணன் என்ன சொல்றாரு? மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் எல்லாம் கரெக்டு தாரா, ஆனா துட்டு தாரா காவால அப்படின்றாரு. அவர் சொல்றதுல ஒரு அடிப்படை நியாயம் இருக்கிறது. நிதி வழங்க வேண்டும் என்பது தேவையான ஒன்று. ஆனால் தேவையான இடத்தில் தேவையான நிதி வழங்குவது என்பதும் நிதித்துறையினுடைய நோக்கங்களில் ஒன்றாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் எவ்வளவு பெரிய முன்னேற்றம் வந்தாலும் ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த முன்னேற்றம், அந்த நாட்டுடைய வளர்ச்சி எதிரே அடங்கியிருக்கிறது என்று சொன்னால், அந்த நாடு விவசாயத்தில் உணவு உற்பத்தியில் தன்னிறைவை பெற்று தற்சார்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாடுதான் அந்த பெரிய நாடாக இருக்கிறது. வளைகுடா நாடுகள்ல இன்னைக்கு பெட்ரோல் கிடைக்குது, ஆயில் கிடைக்குது. ஆனா நாளைக்கு அவங்க சாப்பாட்டுக்கு யாருக்கு வரணும்? வேறு நாடுகளிலிருந்து அவங்க இறக்குமதி பண்ணணும். ஆனால் நம்மிடத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலே எந்த காலத்திலும் வேறு நாடுகளிலே கையேந்த வேண்டிய தேவையில்லாத ஒரு நிலையை உருவாக்கிக்கக்கூடிய பெருமை நம்முடைய வேளாண் பெருங்குடி மக்களே உங்களிடத்திலே இருக்கிறது. காரணம், அதற்கான அனைத்து வசதிகளையும் அரசாங்கம் செய்திருக்கிறது. இன்னைக்கு என்ன இருக்குன்னா, காலநிலை மாற்றம் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மழை பொழிகிறது, ஆனால் மழை பொழிய வேண்டிய காலத்தில் பொழிகிறதா என்றால் கிடையாது. பெய்கிற மழையும் எப்படி பெய்யுதுன்னா ஒரே சமயத்தில் கொட்டி தீர்த்து விட்டு போகிறது. ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, பண்மையில கூட நம்ம ஒரு இந்த பெஞ்சல் புயலை பார்த்தோம். விழுப்புரம் பக்கத்துல மையம் என்கின்ற ஒரு ஊர் இருக்கிறது, ஒரு ஓரளவுக்கு ஒரு சின்ன ஊர். அந்த ஊர்ல மட்டும் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்கிறது. ஒரு இடத்துல ஒரு இடத்துல ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்தால் அந்த ஊருடைய நிலைமை என்னாகும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக காலநிலை பருவநிலை மாற்றங்கள் இப்படி வருகிற போது அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ரகங்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் வேளாண் பெருங்குடி மக்கள் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை சந்திக்கிறார் என்று சொன்னால் அது காட்டுப்பன்றிகளால் வரக்கூடிய தொல்லைகள் என்று நம்முடைய மக்கள் இங்கே எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய மதிப்பிற்குரிய ஆட்சித்தலைவர் அவர்கள் அரசினுடைய கவனத்திற்கு நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் இதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கான முன்மொழிவுகளை அனுப்பியிருக்கிறார்கள். அரசின் மட்டத்தில் நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு அவற்றையெல்லாம் நாங்கள் எடுத்துச் சென்று உங்களுக்கு உரிய தீர்வுகளை தருவதற்கு இந்த மாவட்டத்தில் நாங்களும் நம்முடைய மதிப்பிற்குரிய வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் அதில் நிச்சயமாக நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்து உங்கள் அனைவருடைய
இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதிலும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகள் என்று சொன்னாலே அதன் மீது ஒரு தனிப்பட்ட பாசம். அப்படி பாசம் இருக்கிற காரணத்தால் தான் விவசாயத்திற்கென தனியாக ஒரு பட்ஜெட், உங்களுக்கு எது எது தேவை என்பதையெல்லாம் மொத்த நிதிநிலையில சேர்க்காமல் உங்களுக்காக ஒரு தனி நிதிநிலையை ஏற்பாடு செய்து உங்களுக்கு வேண்டிய நல்லவைகளை செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார்கள்.
இன்றைக்கு நடக்கிறது நம்முடைய மாவட்டத்தில், வறண்ட மாவட்டத்தில், மழையை எதிர்பார்த்து வாழ்கிற மாவட்டத்து மக்கள் மத்தியில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடக்கிறது. நீங்கள் தண்ணீர் நிரம்ப கிடக்கிற அந்த பகுதிக்கும் தண்ணீரே இல்லாமல் வானத்தை பார்த்து வாழ்கிற நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. நாம் வாழ்க்கையிலே போராடி போராடி ஜெயிக்கிறோம். இங்கே இருக்கிற விவசாயிகள் போராடி தோற்கவில்லை, மழை இல்லையே என்று சொல்லி போராடி தோற்கவில்லை. இந்த வருடம் மழை இல்லை, அடுத்த வருடம் நமக்கு மழை இருக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் இங்கே இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் கொய்யா பழத்தை எடுத்துக்கொள்வோம். நாங்கள் அமைச்சர்கள் அதிகாரிகள் சென்னையில் இருக்கிறோம். சென்னையில் இருக்கிற கொய்யா பழத்துக்கும் நம்முடைய ஊரில் இருக்கிற கொய்யா பழத்துக்கும் ருசி வித்தியாசம். நம்முடைய கொய்யா பழத்துக்கு ருசி அங்கே இருக்காது. அதே போல வெள்ளரிக்காய், அங்கே இருக்கிற வெள்ளரிக்காய்க்கும் நம்முடைய ஊரில் இருக்கிற வெள்ளரிக்காய்க்கும் வேறு விதமான ருசி இருக்கும். இங்கே இருந்தால் வெள்ளரிக்காய் வாங்கி கொண்டு போவார்கள். மிளகாய் வத்தல், அதே போல பருத்தி, துவரை, உளுந்து என்று சொல்லி எல்லா வகையிலும் வறண்டு இருக்கிற அந்த மாவட்டத்தில் வளர்கிற அந்த செடியில வருகிற அந்த உணவுப் பொருள்கள் நாக்குக்கு ருசியாகவும் சத்தாகவும் இருக்கக்கூடிய அந்த மண்ணிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை போராட்டம் தான். நம்முடைய வாழ்க்கை என்றால் விவசாயியோட வாழ்க்கை போராட்டம் தான். நானும் விவசாயி, தம்பி தங்கம் தென்னரசும் விவசாயி, உங்களுடைய விவசாயத்துறை அமைச்சரும் விவசாயி. கடைசியிலே கணக்கு பார்த்தா என்ன கணக்கு என்று எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் வாழ்க்கையில போராடி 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 களைத்து போகாமல் ஜெயித்து கொண்டிருப்பவர்கள் நாம் தான். ஏசறையில் உட்கார்ந்து கொண்டு நாம் கம்ப்யூட்டர் வேலை செய்யாமல் வெயில் வேகாத வெயிலில் வேலை செய்கிறவர்கள், வேகாத வெயிலில் வேலை செய்து இந்த நாட்டு மக்களுக்கு உணவளிக்கக்கூடியவர்கள். ஆகவே உங்களுக்கு எங்களுடைய கரம் என்றைக்கும் உதவியாக இருக்கும். இங்கே தம்பி அரசு பேசுகிற நேரத்தில் காட்டுப்பன்றியை பற்றி பேசினார்கள். காட்டுப்பன்றி மட்டுமல்ல, இங்கே மயில், காட்டுப்பன்றி, மயில், மான் மூன்றுமே நமக்கு தொந்தரவாக இருக்கிறது.
ஒரு காட்டு பன்றி ஒரு காட்டிற்குள்ளே போகும் என்று சொன்னால் ரெண்டு ஏக்கர் மக்காச்சோளத்தை அது கெடுத்து விட்டு போகிறது. அந்த விவசாயி ரெண்டு ஏக்கர் தான் போட்டிருப்பார்கள். அந்த ரெண்டு ஏக்கர் மக்காச்சோளமும் வீணாக போய்விடுது. ஆக இதெல்லாம் இந்த சிரமங்கள் எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் மத்தியிலே நாங்கள் சொல்லி இருக்கிறோம். அதுக்கு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய முதலமைச்சர் மத்தியிலே இருக்கிறது. காட்டுப்பன்றி இருந்தால் விவசாயம் கெட்டுப்போகும் என்ற அந்த உணர்வை நாங்கள் சொல்லி நீங்கள் சொல்லியதை உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய முதலமைச்சர் மத்தியிலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எதிர்காலத்திலே அதற்கு ஒரு விடிவு காலம் நிச்சயமாக பிறக்கும். விவசாயிகளுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை ஏற்படும். இப்பொழுது கூட பார்ப்போம் என்று சொன்னால், அன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு போனேன், பயிரை மட்டும் அழிக்கல, ஆளையும் கடிச்சிருச்சு, ஆளையுமே அது கடிச்சிருச்சு. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பதையெல்லாம் நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் மத்தியிலும் எடுத்து சொல்லியிருக்கோம், முதலமைச்சர் மத்தியிலும் எடுத்து சொல்லியிருக்கோம். உங்களுடைய சிரமங்களிலே நாங்களும் பங்கெடுத்துக் கொள்வோம் என்று சொல்லி உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விவசாயிகளுடைய காலை தொட்டு வணங்குவதில் எங்களுக்கு பெருமை. எங்களுக்கு உணவளிக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு சாப்பாடு போடக்கூடியவர்கள், எங்களுக்கு காய்கறி வழங்கக்கூடியவர்கள். ஆக உங்கள் காலை தொட்டு வணங்கி நீங்கள் தளராமல் விவசாயம் செய்யுங்கள். இந்த அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், உங்கள் கையை கோர்த்து கொண்டு நடப்பார்கள் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நம்முடைய
விவசாயின்னு சொன்னா விவசாய அதிகாரிகளை மதிக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கின்றார்கள். கலைஞர் அவர்கள் கலைஞர் அவர்கள் கலைஞர் முதலமைச்சராகும் போது மிக மகளிர்லாம் வந்து பெண்கள் மதிக்கப்பட மாட்டாங்க. அப்ப ஒரு காலத்துல ஒரு கல்யாணத்துக்கு போனா கல்யாணத்துக்கு மணவரைக்கு முன்னால ஆம்பளை தான் உட்காந்துருப்பான், பின்னால எல்லாம் பின்னால மணவரைக்கு பின்னால தான் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. ஆனா இப்ப மேடையிலே பாருங்க, இப்ப மெஜாரிட்டி அதான் ஓடிட்டு இருக்கு. இப்ப இங்கே மேடைக்கு பாருங்க, முன்னாடி இப்ப இப்பெல்லாம் பார்த்தா ஆண்கள் நிற்கின்றார்கள், பெண்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்ற நிலைமையை காரணம் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலமைச்சராக இருக்கும் போது மகளிர் குழுக்களை குழுக்களை உற்பத்தி செய்து உருவாக்கி தருமபுரியில உருவாக்கி அது ஆலமரம் போல விரிவாக்கம் அடைந்து கடந்த முறை அவர் முதலமைச்சராக இருக்கும் போது அவர் சொன்னார், பெண்கள் குழு பெண்கள் மகளிர் குழு எல்லாம் வங்கிகளுக்கோ அலுவலகத்துக்கு சென்றால் அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், நாற்காலிகள் போட வேண்டும் என்று அங்கே உத்தரவிட்டால் இப்ப பெண்கள்லாம் பேங்குக்கு பையன் மாட்டி பெண்கள் ஈஸியா போறாங்க. ஆக அந்த அளவு மதிக்கப்படுகின்றதாக இப்ப மேலே போனா அதுக்கு மெருகூட்டுகின்ற வகையில் நம்முடைய முதல்வர், இப்போ உள்ள முதல்வர் கலைஞர் பெற்ற பிள்ளை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப பெண்களை மதிக்கக்கூடியதாக ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு பண பொருளாதார முன்னேற்றம் பெண்களுக்கும் உருவாக்கி இருக்கிறார்கள். உண்டா இல்லையா?
பணம் வருது அவங்களுக்கு இல்லையா? வந்தவங்க கை தூக்கு, வெக்கப்படலாம் கை தூக்கு. டிவி பாருங்கப்பா. பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்தவங்க கை தூக்கு, நல்லா கை தூக்கு. நிதியமைச்சர் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவர் என்ன சொல்ல போனால் விவசாயிகள் அவர் கதை அவர் கதை இந்த ஆதி காலத்து கதையெல்லாம் பேசக்கூடிய பேசக்கூடியவர். உலகம் எப்படி தோன்றியது, உலகத்தில் எப்படி ஆனா, யார் விவசாயம் செஞ்சா, யார் வந்தது, தொடர் தொழிலாக விவசாயம் என்று அவருக்கு நம்முடைய இலக்கிய நடையில் அவர் இலக்கிய அதில் சொல்லப்போனால் நம்ம எல்லா ஆற்றலும் படைத்த பன்முகமாக இருக்கின்ற தென்னரசு அவர்கள் அவர் நல்லா பேசுகிறார். இந்த பட்ஜெட்டுக்கு அப்படியே பட்ஜெட்டுக்கு சொல்ற இப்ப வந்து விவசாயம் தான் மூத்த குடி, மூத்த தொழில் விவசாயம்தான் என்று அடித்து சொல்கிறார். அந்த விவசாயத்தை காத்து கொடுக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கின்றோம். விவசாயிகளை காப்பாற்றக்கூடிய நிலையில் நம்முடைய அரசு இருக்கிறது, நம்முடைய முதல்வர் இருக்கிறார்கள். அதனால் இங்கே இந்த மண்ணின் மைந்தர் அவர்கள் அதிகமான நிதியை வழங்குவதற்கு எப்படி முன்பாக ஸ்டேட்மெண்ட் சொன்னாலோ மைக்கு கடைசியெல்லாம் பேசக்கூடாது, இது நிதியை சொல்லிட்டேன். அந்த அந்த ஆளு ஆதி காலத்துடைய விவசாயிகள் இரும்புலேருந்து கம்பியிலேருந்து அந்த கூர்மையான கற்களை கூர்மையான கம்பிகளை வைத்து விவசாயம் செய்தார்கள். ஆதிக்குடி மக்கள் என்று அந்த மனுக்கு அது நல்ல கதையை நல்லா பேசுவார். பகுதியில் மானமாத்த பூமி. ஆனா இங்க அடிக்கடி மழை பெய்யுது. தூத்துக்குடியில அடிக்கடி மழை பெய்யுது. பெய்ஞ்சா அடிச்சா அடி வெள்ளம். இப்போ கூட எங்க ஊர்ல வெள்ளம் பெய்ஞ்சிருக்கு. நாங்க வெள்ளம் மழை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு வாய முடியல, வெள்ளம் வந்து அடிச்சு கடலூர் நாசம் பண்ணி விட்டுது. காரணம் திடீர்னு மழை, திடீர்னு மழை பெய்ஞ்சு நாலு நாலு ஐந்து மீட்டர் அளவுக்கு ஐந்து அடி அளவுக்கு தண்ணீர் வந்து வெள்ளமாக கூடி ஊர் ஊரா தள்ளும். அதான் காலநிலை மாற்றத்தின் காரணமாக இப்போது மழை அதிகமாக. ஆக இதையெல்லாம் காப்பாற்றக்கூடிய முதல்வர் இன்றைதான் இருக்கின்றார். அதான் நமக்கு பெருசு. பண நெருக்கடியாக இருந்தாலும் இப்ப இந்த காலநிலை மாற்றத்திலே கிட்டத்தட்ட இந்த அரசு பொறுப்பேற்ற அந்த மூன்றாண்டு காலத்திலே ஆயிரத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் இந்த அரசு சொன்ன காலநிலை மாற்றம், விசி சொன்ன காலநிலை மாற்றம், நம்முடைய முதன்மை செயலாளர் சொன்ன காலநிலை மாற்றம் சொன்ன மாற்றத்தின் அடிப்படையால் திடீர் திடீர் மழை பெய்த காரணத்தால் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக ஆயிரத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் அவர்கள் நிவாரணம் கொடுத்து அவரை விவசாயிகளை வாழ வைத்த தெய்வமாக நம்முடைய முதல்வர் இருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த மூன்றாண்டு காலத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். வறட்சி, வெள்ளம், புயல் என்று அடிக்கடி இந்த மூன்றாண்டு காலத்தை கொண்டு போல தண்ணி மேட்டூரில் திறக்கவே இல்லை.
மேட்டூர் அணை திறக்காமையே இப்ப நட்டு குருவை நட்டாச்சு, தாழ சம்பா நட்டாச்சு, அறுவடை அறுவடை நட்டுச்சுன்னா தண்ணியே திறக்கல. ஏன்னா மழை திடீர் திடீர் மழை வெள்ளமா வருது. நீர் நீரெல்லாம் நீர்நிலை மேலே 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 வந்து போச்சு நீர்நிலை. ஆக அந்த அளவுக்கு இப்போ விவசாயத்தை புரட்சி செய்யக்கூடிய அளவுக்கு நம்முடைய அதிகாரிகள்லாம் இங்கே டாக்டர் அங்கே விவசாயத்துறை அதிகாரிகள் இங்கே முருகேஷ் ஐஏஎஸ் வந்திருக்கிறார்கள். அதே போல குமாரவேல் பாண்டியன் ஐஏஎஸ் வந்திருக்கிறார், பிரகாஷ் ஐஏஎஸ் வந்திருக்கிறார்கள். ஆக இவர்களெல்லாம் வந்து வேளாண் துறையை முன்னேற்றத்திற்கு உரிய வாய்ப்பினை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இப்போ சொல்றேன், இந்த பயிற்சிக்கு இந்த ரெண்டு நாள் கருத்தரங்கிற்கு இந்த மாவட்டத்தை சுற்றியுள்ள மாவட்டங்களிலிருந்து விவசாயிகளை அழைத்து அழைத்து வந்து அவர்களை இந்த கண்காட்சி கருத்தரங்கிலே கலந்து கொள்ள வைக்க வேண்டும் என்பதை வேளாண் துறை அதிகாரிகளை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். கொரோனா காலத்துல ரெண்டு வருஷம் காலேஜ் போல, ரெண்டு வருஷம் பஸ் ஓடல, ரெண்டு வருஷம் தொழிற்சாலை ஓடல. ஆனா விவசாயிகள் மட்டும் பய சேத்துல கையை வச்சதுனால்தான் மனிதர்கள் பிழைத்தார்கள். ஆனா அவங்க உயிரை உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு விவசாயம் செய்தார்கள். அதனுடைய பலனை தான் நாம் கூட உயிரோடு இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அத்தகைய விவசாயிகளை மதிக்கின்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது. இந்த பெரிய பெரிய அண்ணன் அமைச்சர் ரெண்டு அமைச்சரும் சொன்னாங்க காட்டுப்பன்னி, கூடுதலா கலெக்டரும் சொல்றா காட்டுப்பன்னி. இந்த காட்டுப்பன்னி விவகாரம் இப்ப சட்டமன்றத்தை அறிவித்து அதற்கு உரிய சட்டம் கொண்டு வரப்படும், துப்பாக்கி அவர்களை சுடு அவர்களை சுட்டு பிடிக்கின்ற சட்டம் கொண்டு வரப்படும் என்று அறிவித்து அது இறுதி கட்டத்திலே இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு அதை வலுவு சேர்க்கின்ற வகையில் அரசும் இங்கே பேசி அமைச்சருமாக பேசி ஃபைனல் ஸ்டேஜ் வந்து போச்சுட்டாங்க. ஆக ரெண்டு அமைச்சரும் வந்து பேசி அமைச்சர் அந்த அந்த துறை வனத்துறை அமைச்சரும் நானும் அதை கையொப்பம் போட வேண்டிய சூழல் இருக்கின்றோம். ஆக என்னென்ன சில ஒரு சில வாரங்களில் அதற்குரிய பதில் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆக இப்ப அது ஒரு காலம் வந்து போச்சு. இப்ப வாட்ஸ்அப்ல போயிட்டீங்கன்னா பார்த்தா ட்ரெண்ட் ஆயிடுச்சு போட. இப்பயே நான் பேசுறதுக்கு ஜாக்கிரதையா பேச வேண்டியது. ஏதாச்சும் தவறி போச்சுன்னா உடனே வாட்ஸ்அப்ல விட்டுறா. நேற்று ஒரு இடத்துல பேசுனேன், அது ஒரு நம்ம ஸ்டைலை மாற்ற முடியுமா? அதுக்காக கேரக்டரை மாற்ற முடியுமா? நான் ஏதோ பேசுறேன், அது பாதியை கட் பண்ணி பாதியை விட்டான், பாதியை அவனே சென்சார் பண்ணிட்டு அவனுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு அதை ஒரு ட்ரெண்டை கிளப்பி அது பேசுறதுக்கே பயமா இருக்கு. அரசு அரசு மாரி புலவர் புலவர் மாரி பேசிட்டா பிரச்சனை இல்லை. நம்முடைய மக்களுடைய நேச்சரை பேசும்போது ஜாக்கிரதையா பேச முடியும். அதனால அதை அது சென்சார் பண்ணி வேறாங்க ஸ்பாட்டுக்கு போறாங்க இல்லை, இது நியூஸ் போயிடுது ஸ்பாட்டுக்கு.
சிறப்புரையாற்றிய நம்முடைய பெரும் மதிப்புக்குரிய வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் வேளாண் உழவுத்துறை உழவர் நலத்துறை அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.